அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து என்னோட பெரியப்பா கிட்ட விவசாயத்தை பற்றி ஒரு இன்டர்வியூ எடுக்க போகிறேங்க. பெரியப்பா, நல்லா இருக்கீங்களா பெரியப்பா?
ஆ, நல்லா இருக்கிறேன்.
பெரியப்பா, இந்த விவசாயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க பெரியப்பா.
என்னுடைய பேர் பன்னீர்செல்வம்.
ம்.
விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். நான் வந்து கார்ப்பரேஷனுடைய கண்டக்டராக இருந்துட்டு, அண்ணா தொழிற்சங்கத்தில் அரூருடைய கிளையினுடைய செயலாளராக இருந்துட்டு ரிட்டையர்மெண்ட் ஆனவன். ரிட்டையர்மெண்ட் ஆனாலும் வயது முதிர்ந்தாலும் விவசாய குடும்பத்தை பிறந்ததுனால நான் வந்து விவசாயம் எனக்கு ரொம்ப விருப்பமான தொழில். விவசாயம் செய்யணும்னு சொல்லி பாருங்கள், பாக்கு செடி வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் மாஞ்செடி வச்சுருக்குங்க. எலுமிச்சை செடி, கொய்யா, அப்புறம் அது இல்லாமல் ராமர் சீதா செடி வச்சுருக்கிறேன். ராமர் சீதா செடி வந்து முக்கியமான ஒரு செடி. அது அது வந்து கேன்சரு இதெல்லாம் வந்து குணப்படுத்துன்னு சொல்கிறாங்க. இந்த செடிங்கள்லாம் இருந்ததுன்னா விவசாய இதில் ஒரு நிலம் கொஞ்சம் இருந்தால் கூட சரிங்க, வீட்டு முன்னாடி கூட செய்யலாம். அதை விவசாயம் இருந்தால் அதை வச்சோம்னா நம்மளுக்கு அந்த எல்லா குழந்தைங்களுக்கும் நம்மளுக்கு பெரியவங்களுக்கும் தின்பண்டம் எல்லாம் கிடச்சிடுது. அதை பலா மரம் வச்சுருக்கிறேன். அந்த பக்கம் பலா செடி இருக்குது. அந்த இதில் வந்து காய் இருக்குது. அந்த காய் வந்து நல்ல வருஷம் ஒரு தடவை அது பழம் அது சாப்பிட்டோம்னா அதுவும் வருஷம் ஒரு கிடைக்கிற பொருள், கண்டிப்பாக சாப்பிட்ணும். இந்த மாதிரி எல்லாம் வீட்டு முன்னாடி எல்லாம் செடி வச்சு பண்ணிகிட்ருக்குறேன். விவசாய கலை வந்து வளரணும், அதுக்காக தான் நான் இது செஞ்சிட்ருக்கிறேன். நீங்களும் அது வந்து கொஞ்சம் இடம் இருந்தால் கூட நீங்களும் வச்சு பயன்பெறுங்க அப்படின்னு நான் சொல்கிறதுக்காக தான் இது சொல்கிறேன் நான்.
சரிங்க பெரியப்பா, ரொம்ப ரொம்ப நன்றிங்க பெரியப்பா.
ஆ. ம்.
இப்போ பெரியப்பா சொல்வது போல் நம்மளும் வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தால் கூட சரிங்க, ஏதாவது ஒரு மரம் ரெண்டு மரமாச்சும் வச்சு வளர்த்து வருங்காலத்தில் காற்றுக்கே பஞ்சம் வரக்கூடிய நிலைமை வரும்னு சொல்கிறாங்க. அதுபோல் நம்ம சந்ததிகள் கஷ்டப்படாமல் இருக்க வீட்டுக்கு ஒரு மரமாவது அவசியமாக வச்சு வளர்க்கணுங்க. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.